கோவை கணபதி பாரதி பார்க் நகரில் கஞ்சா போதையிலிருந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஒரு வாலிபரை கொடூரமாக தாக்கிய சம்பவத்தின் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் செல்போன் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாகவே கோவை மாநகரம் மற்றும் புறநகர் பகுதிகளில் இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிக அளவில் பரவி வருகிறது. இதனை தடுக்க காவல்துறையினர் ஆபரேஷன் கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு வேட்டைகளை நடத்தி வந்தாலும் போதை ஆசாமிகளின் அட்டகாசம் குறைந்தபாடில்லை என்பதற்கு இந்த சம்பவமே சாட்சியாக அமைந்துள்ளது. கணபதி பாரதி நகர் பகுதியில் இரவு சுமார் பத்து மணி அளவில் ஒரு வாலிபரை சூழ்ந்து கொண்ட ஐந்து பேர் கொண்ட போதை கும்பல் அவரை சரமாரியாக கைகளால் குத்தியும் கற்களால் தாக்கியும் நிலைகுலைய வைத்துள்ளது. இந்த கொடூர தாக்குதலில் அந்த வாலிபர் நிலைகுலைந்து கீழே விழுந்தபோது ஆத்திரம் அடங்காத போதை ஆசாமிகள் பெரிய கல்லை எடுத்து அவரது தலையில் ஓங்கி போட்டனர். இதில் மண்டை உடைந்து ரத்த வெள்ளத்தில் மிதந்த அந்த வாலிபரின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த பொதுமக்கள் அந்த போதை ஆசாமிகளை விரட்டி அடித்தனர். உடனடியாக சுயநினைவிழந்த வாலிபருக்கு தண்ணீர் கொடுத்து எழுப்ப முயன்றும் பயனில்லாததால் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அவர் கோவை அரசு மருத்துவமனைக்கு தீவிர சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். இதனை அங்கு இருந்த ஒருவர் செல்போனில் படம் பிடித்துள்ளார். அந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருவதால் பொதுமக்கள் மத்தியில் இது பெரும் அச்சத்தை கிளப்பியுள்ளது. தமிழகத்தில் போதைப் பொருட்களின் பழக்கம் எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கை சீரழித்து உள்ளது என்பதற்கு மற்றும் ஒரு சான்றாக மாறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.